Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இது ஒரு முக்கியமான ஒரு வீடியோ பதிவு. என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, யாருக்கு எங்கே எப்போது எப்படி என்றெல்லாம் பார்க்காமல் சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் நீங்கள் பிரதிபலன் பாராமல் உதவி செய்தால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலனானது இந்த உலகத்தில் இருக்கும்போதே கிடைக்கும். நாம் பிறரின் கண்ணீரை துடைப்பதற்கு எப்போதுமே முயல வேண்டும். நம் கண் முன்னே தெரியக்கூடிய என்னென்ன ஓட்டைகள்லாம் இருக்குதோ அதெல்லாம் அடைச்சோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில நமக்கு ஏற்பட்ட ஓட்டைகளை அடைக்க கடவுள் யாராவது ஒருத்தரை அனுப்பி என்ன செய்வாங்க, நம்ம வாழ்க்கைக்கு உதவி செய்வாங்க அப்படிங்கிறது ரொம்ப ஒரு திண்ணமான ஒரு உண்மை. இது சம்பந்தமான ஒரு விஷயத்தை தான் நம்ம இப்போ பேச போகிறோம். ஒரு சின்ன ஒரு சம்பவங்க. ஒருத்தருக்கு பெயிண்ட் அடிக்கக்கூடியவருக்கு படகுக்கு பெயிண்ட் அடிக்கக்கூடிய வேலை கிடைச்சிது. படகுக்கு ரொம்ப அருமையாக பெயிண்ட் அடிக்கிறாரு. அந்த ஓனர் என்ன செய்கிறாரு, படகோட ஓனர் வந்து நல்லா பெயிண்ட் அடிச்சு கொடுங்க நாளாயிட்டு அப்படின்ட்டு நீட்டாக பெயிண்ட் அடிக்காரு. அதுவும் சிவப்பு கலர் பெயிண்ட்டு. இந்த பெயிண்ட் அடிக்கும்போது படகினுடைய உள் தளத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன ஓட்டை இருக்கு. இவருக்கு வேலை கொடுத்தது என்ன, படகை நல்லா பெயிண்ட் பண்ணுங்க அப்படின்ட்டு. அப்போ இவர் பெயிண்ட் அடிச்சுட்டு அவர் பாட்டுக்கு போயிருக்கணும். ஆனால் அவர் பெயிண்ட் அடிக்கிற வேலையை மட்டும் பார்க்காம அந்த ஓட்டையை ஒரு சின்ன பொருட்களை வச்சு என்ன செய்யறாரு அப்படின்னா நீட்டாக என்ன செய்யறாரு, ஓட்டையை அடைச்சி அந்த ஓட்டைக்கு மேலேயும் நல்லா பெயிண்ட்டு அடிச்சு விட்டுறாரு. அடிச்சு கொடுத்துட்டு என்ன செய்யறாரு, இவர் கான்ட்ராக்ட் படி பேசின அமௌண்ட்டை பேசின தொகையை வாங்கிட்டு என்ன செய்யறாரு, இவர் பாட்டுக்கு தன்னுடைய வீட்டுக்கு போயிடுறாரு. ஒரு வாரம் கழிச்சு அந்த படகோட ஓனர் வந்து வேகமாக ஓடி வந்து என்ன செய்யறாரு அப்படின்னா இவருக்கு ஒரு பெரும் தொகையை பரிசா கொடுக்குறாரு. என்னங்க நீங்க ஏற்கனவே நான் உங்கள்கிட்ட சம்பளம்லாம் வாங்கிட்டேன், நான் பெயிண்ட் அடிச்சிருக்கு எல்லாத்துக்கும் நான் பணம் வாங்கிட்டேன், இப்போ எதுக்கு தேவையில்லாம பணம் கொடுக்குறீங்க அப்படின்ட்டு. இல்லப்பா என்ன நடந்தது அப்படின்ட்டு அவர் சொல்றாரு. அப்போ இவர் பெயிண்ட் அடிச்சு முடிச்ச பிறகு வீட்டுக்கு வந்துடுறாங்க. அடுத்த நாள் என்ன செய்யறாருன்னா, நல்லா ஒரு நாள் பெயிண்ட் எல்லாம் காயறதுக்கு ஒரு நாள் ஆகுது. பெயிண்ட்லாம் காஞ்சி முடிஞ்ச பிறகு இவருடைய ரெண்டு பசங்க, இவருக்கு ரெண்டு பிள்ளைங்க, நல்லா பெரிய பிள்ளைங்க, அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா படகு எடுத்துக்கொண்டு இந்த படகுல வந்து மீன் பிடிப்பதற்காக அதிகாலையிலே போயிடுவாங்க. அதிகாலையிலே எந்திரிச்சு என்ன செய்யறாங்க, படகு ஓட்டி கொண்டு என்ன செய்யறாங்க, நேரா நடுக்கடல்ல போய் மீன் பிடிக்க போயிடுறாங்க. இவர் லேட்டா எந்திரிக்கிறாரு. லேட்டா எந்திரிச்சு பதம் பதைக்கிறாரு. ஐயோ படகுல ஒரு ஓட்டை இருந்துச்சே, அது பசங்களுக்கு தெரியாத, அந்த ஓட்டையை வேற அடைக்கலையே, என்னாச்சு ஏதாச்சு, இப்படி பசங்க போயிருக்காங்களே, என்ன நடந்துச்சுன்னு சொல்லி தெரியல அப்படின்ட்டு என்ன செய்யறாரு, பதம் பதைக்கிறாரு. ஐயோ போற வழியில படகுல ஓட்டை இருந்ததுன்னா அது சின்ன ஓட்டையா இருந்தாலும் தண்ணியெல்லாம் உள்ள போய் படகு மூழ்கி இருக்குமே, என் பசங்களோட உயிருக்கு என்ன பாதிப்பு ஏற்பட்டிருக்குமோ தெரியலையே அப்படின்ட்டு என்ன செய்யறாங்க, பதை பதைக்கிறாங்க.
அப்போ அவரு அங்கே எங்கேயும் வீட்டுல முன்னால நடமாடிட்டு இருக்காரு. எப்படா சாயந்தரம் வரும்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கிறாரு. சாயந்தர நேரத்துல தூரத்துல வந்து இவர் படகு வந்துட்டு இருக்கு. இரண்டு பிள்ளைகளும் மகிழ்ச்சியாக என்ன செய்றாங்க, படகை ஓட்டி கொண்டு கரைக்கு வர்றாங்க. இதை பார்த்த உடனே இவர் அடைந்த சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. நேரா போறாரு. உள்ள போய் என்ன செய்யறாரு அப்படின்னா, அந்த தளத்துல உள்ள ஓட்டைய போய் பார்க்கிறாரு. ஓட்டை எல்லாம் ஓட்டை நீட்டா அடைச்சிருக்காங்க. அது யார் அடைச்சிருக்காங்கன்னு அவர் பார்த்து விசாரிக்கும் போது, இந்த ஓட்டை அடைப்பது இந்த படகுக்கு பெயிண்ட் அடிக்க கொடுத்த நபர் தான் இந்த ஓட்டை அடைச்சிருக்கான்னு தெரிஞ்ச உடனே அந்த நபரை உடனே பார்த்து நன்றி சொல்லணும்னு சொல்லி என்ன செய்யறாரு, ஓடி வந்து என்ன செய்யறாரு, அவருக்கு தேவையான பொருட்களை அதிகமா பணத்தை என்ன செய்யறாரு, கொடுக்குறாரு. அன்னைக்கு நான் அடைஞ்ச மகிழ்ச்சி அளவே இல்லை. அப்பதான் இப்ப என்ன சொல்றாரு அப்படின்னா, அப்பதான் அந்த படகுக்கு பெயிண்ட் அடிக்கிற நபர்கிட்ட, நீங்க யாருக்கு எப்போது எங்கே எப்படி என்றெல்லாம் பார்க்காமல் சந்தர்ப்பம் கிடைக்கும் போது பிரதிபலன் பார்க்காமல் நீங்க செஞ்ச அந்த உதவினால என் ரெண்டு பிள்ளைங்களும் காப்பாற்றப்பட்டிருக்காங்க, என் ரெண்டு பிள்ளைங்களும் உயிரோட இருக்காங்கன்னு நீங்க தான் காரணம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இவர் நினைக்கிறாரு, நான் ஒரு சாதாரண உதவி தாங்க செஞ்சேன், இதுல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. ஆனால் இவர் கொடுத்த வேலையை, இவர் செய்த வேலையை செய்து கொண்டிருக்கும் போது அவர் கண்ணுக்கு முன்னால தெரியக்கூடிய அந்த ஓட்டை என்ன செய்யறாரு, அடைக்கிறாரு. அப்படி அடைக்கும் போது நம்முடைய வாழ்க்கையில் உள்ள பொருளாதார ஓட்டைகள், நம்முடைய வாழ்க்கையில உள்ள எல்லா ஓட்டைகளையும் அடைக்க மனிதர்களை, ஒரு நல்ல மனிதர்களை கடவுள் நம்முடைய வாழ்க்கையிலும் அனுப்புவார் என்பது நிச்சயமான ஒரு உண்மை. இப்படி நம்ம பிரதிபலன் எதிர்பார்க்காமல் செய்யக்கூடிய உதவிக்கு நிச்சயமாக ஒரு நல்ல பலன் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டான ஒரு சம்பவம். அதனால எப்போதுமே நாம பிறரின் கண்ணீரை துடைப்பதற்கு எப்போதுமே முயல வேண்டும். நாம் கண்முன்னே தெரியக்கூடிய ஓட்டைகளை நாம் அடைப்பதோடு மட்டுமில்லாமல் நம்முடைய ஓட்டைகளையும் அடைத்துக் கொண்டு நம்முடைய ஓட்டைகளையும் அடைக்க கடவுள் நமக்கு உதவுவார் என்ற நம்பிக்கையோடு நம்முடைய வாழ்க்கை பயணத்தை நீங்கள் தொடர வேண்டும் என்று சொல்லி இந்த விஷயத்தை எப்போதுமே மனசுல வச்சுக்கிடுங்க. பிரதிபலன் பார்க்காமல் உதவுவது ரொம்ப முக்கியமானது. அன்புடன் ஜஸ்டின்.